ஆனந்தி பயங்கர கோவமாக போகிறாங்க. அந்த ரவுடியை பார்க்குறாங்க. பார்த்த உடனே அந்த ரவுடி அப்படியே பார்க்குறான். ஓ, நான் அகிலாவை வர சொன்னால் அவங்க அக்காவா நீ? பரவாயில்ல பரவாயில்ல, நீ கூட அழகாக தான் இருக்க, அகிலா நீ ரெண்டு பேருமே எனக்கு ஓகே தான் அப்படின்னு சொல்கிறான். அதை கேட்டோடனே ஆனந்திக்கு அப்படியே கோவமாக வருது. அப்படியே பார்க்குறாங்க. நல்லா தான் இருக்க நீ கூட அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்டோடனே அகிலாவுக்கு கோவமாக வருது. அப்படியே கழுத்தை பிடிச்சி அப்படியே தூக்குறாங்க. எவ்வளோ தைரியம் இருந்தால் உனக்கு நாணம் வேணுமா உனக்கு? பொண்ணுங்கன்னா உனக்கு அவ்வளோ கேவலமாக போச்சா? அதுவும் ஒரு அப்பாவி பொண்ணை வீடியோ எடுத்து வச்சுட்டு மிரட்டிட்டா இருக்க நீ அப்படின்னு சொல்லிட்டு கழுத்தை பிடிச்சி அப்படி தூக்குறாங்க. அவன் கத்துறான், விடுறா, விடு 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 அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கத்துறான். அப்போ கூட ஆனந்தி கை எடுக்கவே இல்லை. அப்படியே கீழே தூக்கி போடுறாங்க. இன்னொரு வாட்டி அப்படி பண்ண அவ்வளோதான் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்குள்ளே உன்னை நான் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அடிக்கிறதுக்கு வரான். அதுக்குள்ளே மேடம்னு கூப்பிட்றாங்க. போலீஸ் எல்லாருமே உள்ளே வராங்க. ரூம்குள்ளே வந்துட்டு அவனை பிடிச்ச அடி அடின்னு அடிக்கிறாங்க. உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் ஒரு பொண்ணை ஏமாற்றி வீடியோ எடுத்து வச்சுட்டு மிரட்டுறியா நீ அப்படின்னு சொல்லிட்டு அந்த போலீஸ் எல்லாருமே சேர்ந்து அவனை அடிக்கிறாங்க. இங்கே பாருங்க மேடம், இவனை நீங்கள் இப்படியே ரோட்டில் கூட்டிகிட்டு போகவே போகாதீங்க. இவனோட ஷர்ட்டெல்லாம் கழட்டி அடித்து ரோட்டில் கூட்டிகிட்டு போங்க. அப்போ தான் இவனுக்கெல்லாம் புத்தியே வரும் அப்படின்னு ஆனந்தி சொல்கிறாங்க. நீ சொல்கிறது கரெக்டு தாம்மா, இவனெல்லாம் இப்படியே விடக்கூடாது, என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஷர்ட் எல்லாத்தையும் கழட்டுறாங்க. கழட்டி அப்படியே அடித்து அப்படியே அந்த ரெஸ்டாரண்ட்லேருந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. கூட்டிகிட்டு போகும்போது அங்கே எல்லாருமே வந்துட்டாங்க பேட்டி எடுக்கிறதுக்கு. யார் இவங்க, எதுக்காக நீங்கள் அடித்து கூட்டிகிட்டு போகிறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. இவன் ஒரு ரவுடி, இவன் ஒரு பொண்ணை வந்து வீடியோ தப்பாக எடுத்து வச்சுட்டு மிரட்டிகிட்டு இருக்கான், அவங்க தான் இவங்க அப்படின்னு ஆனந்தியை காட்டுறாங்க. ஆமாம், அந்த பொண்ணு நான் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே பேட்டி எடுக்கிறவங்க எல்லாருமே பார்க்குறாங்க. பார்த்துட்டு கேட்குறாங்க, நடந்த எல்லாத்தையும் உண்மையை சொல்லுங்கள் மேடம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ ஆனந்தி சொல்கிறாங்க, இங்கே பாருங்கள், இவன் வந்துட்டு என்னை தப்பாக வீடியோ எடுத்து வச்சுக்கிட்டு என்னை மிரட்டிக்கிட்டு இருந்தான். அவன் வந்து இந்த இடத்துக்கு என்னை வர சொன்னான், அதனால நான் வந்தேன். இப்போ போலீஸில் இன்ஃபார்ம் பண்ணி இவனை பிடிச்சி கொடுத்துருக்கேன். இனிமேல் இந்த எல்லா பொண்ணுங்களும் தைரியமாக இருக்கணும், இந்த மாதிரி ரவுடிக்காகலாம் நம்ம பயப்படவே கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க ஆனந்தி. ஆமாங்க, நீங்கள் சொல்கிறதுக்கு எல்லாமே கரெக்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே பேட்டி எடுக்கிறாங்க. ரொம்ப போல்டாக இருக்கீங்க நீங்கள், உங்களை மாதிரி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம், எல்லாருமே அப்படி தான் இருக்கணும். யாராவது ஒருத்தன் மிரட்டினா உடனே பயந்து நம்ம கஷ்டப்படவே கூடாது, அதை எதிர்த்து போராடணும், அவனை கண்டிப்பாக ஏதாவது ஒன்று பண்ணணும். அப்படி பண்ணாதான் இந்த மாதிரி ஆளுக்கெல்லாம் கரெக்டாக இருக்கும். இல்லைன்னா இந்த மாதிரி நிறைய பேர் உருவாயிட்டே இருப்பாங்க அப்படின்னு ஆனந்தி சொல்கிறாங்க. சொல்லிட்டு வராங்க. வந்த உடனே அகிலா பயங்கரமாக ஆடுறாங்க. கையை பிடிச்சிட்டு ஆனந்தியே, எனக்கு எவ்வளோ பெரிய பிரச்சனை இது, இந்த பிரச்சனைலேருந்து என்னை காப்பாற்றிருக்கீங்க, அது மட்டும் இல்லை நான் நீங்கன்னு சொல்லியிருக்கீங்க, இது எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுமா, எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல, நான் ரொம்ப பயந்தேன், அண்ணனுக்கெல்லாம் தெரிஞ்சால் ரொம்ப கஷ்டமாயிடும், இந்த பிரச்சனைலேருந்து எப்படி தப்பிக்கிறதுனே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு நான் அதை பற்றியே யோசிச்சுட்டே இருந்தேன். ஆனால் அவன் இவ்வளோ மோசமானவனே எனக்கு தெரியவே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு அகிலா ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. சரி விடு, அவன் கெட்டவனாக இருக்கிறதுனால தான் உன்னை மிரட்டியிருக்கான், சரியா, நீ கவலையே படாத, இனிமேல் எதுவுமே ஆகாது அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப thanks அப்படின்னு சொல்லிட்டு அகிலா சொல்கிறாங்க. சொல்லிட்டு வீட்டுக்கு வராங்க. வந்த உடனே டிவியில் எல்லா இடத்துலையுமே பேட்டி போகுது. அதை பார்த்தோன்னே வீட்டில் இருக்க எல்லாருமே அப்படியே ஷாக் ஆகுறாங்க, என்னம்மா நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமாம், ஒருத்தன் வந்து மிரட்டிக்கிட்டு இருந்தான், நான் தான் அவனை அடித்து பிடிச்சி கொடுத்தேன் அப்படின்னு ஆனந்தி சொல்கிறாங்க. இது எல்லாமே குமரன் எல்லாருக்குமே தெரியுது. தெரிஞ்ச உடனே அவங்க எல்லாருமே ஆனந்தி கிட்ட கேட்குறாங்க, என்னது இது அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாம், ஒருத்தன் மிரட்டினா அவனை நான் அடித்தேன், அதனால தான் பேட்டி எடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆனந்தி நடந்த எல்லாத்தையுமே போல்டாக சொல்கிறாங்க. அப்போ அகிலாவும் கூட தான் இருக்காங்க, எதுவுமே பேசவே இல்லை, அமைதியாக இருக்காங்க. எனக்காக இவங்க போயிட்டு பேட்டி கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பார்க்குறாங்க. அப்படியே கண்ணை காட்டுறாங்க. ஆனந்தி எதுவுமே பேசவே இல்லை, அந்த அகிலாவும் எதுவுமே பேசவே இல்லை. அப்படியே ரெண்டு பேருமே அங்கேயே பார்த்துட்ருக்காங்க.